டிப்ஸ் எதுனாலும் கேளுங்க. ஸ்கின்னுக்கு, ஃபேஸுக்கு, ஹேருக்கு. பியூட்டி டிப்ஸ் கண்டிப்பாக நேச்சுரலில் உள்ள பியூட்டி டிப்ஸ் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணுறேன், யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் பியூட்டி. அப்புறம் வந்து இந்த புருவம் வந்து லென்த்தாக, அதாவது புருவம் வந்து முடி வந்து அடர்த்தியாக இல்லாமல் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இது டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். லைவ்ல இன்னும் யாரும் ஜாயின் பண்ணல. லைவ் புதுசாக வர்றவங்க லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. ஆமாம், comedy, reels, beauty tips, dance, அப்புறம் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச், இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக சப்போர்ட் பண்ணுங்க சேனலை. ஆமாம், சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. குக்கிங் டிப்ஸ், ஒரு சில குக்கிங் டிப்ஸ் சொல்கிறேன். அதாவது வந்து வெங்காயம் வதங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சால்ட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். அது மாதிரி இல்லாமல் அப்புறம் தக்காளி டொமேட்டோ வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வதங்கும். அப்புறம் வந்து நீங்கள் கொஞ்சம் என்ன குழம்பு வச்சாலுமே சரி, இப்போ நீங்கள் சிக்கன் குழம்பு அந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப தண்ணியாக ஆயிடுச்சுன்னா அப்போ கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த குழம்பு வந்து நல்ல ஒரு கிரேவி கண்டிஷன், திக்கான கண்டிஷனுக்கு வந்துடும். அப்புறம் வந்து இப்போ காரம் அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பொட்டேட்டோ இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கட் பண்ணி போட்டு கூட நீங்கள் காரத்தை மேட்ச் பண்ணலாம். அது இல்லாமல் வந்து இல்லை நான் பொட்டேட்டோ போட்டுமே எனக்கு காரமாக இருக்குது அப்படின்னா தேங்காய் யூஸ் பண்ணுற நீங்களா இருந்தால் தேங்காய் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு இது தேங்காய் நீங்கள் அரைச்சி ஊற்றி கூட நீங்கள் குழம்ப நீங்கள் மிச்சம் இது பண்ணிக்கலாம்.
அப்புறம் வந்து என்கிட்ட கமெண்ட்ல ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நான் வீட்லேருந்து எந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது சிஸ்டர், நான் வந்து வெளிலலாம் போக முடியாது, குழந்தைங்கள வச்சு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வீட்லேயே இருக்கிற சிஸ்டர்ஸ்லாம் வந்து வீட்டில் இருந்துட்டு ஒர்க் பண்ணுறீங்களே, வீட்லேயே இருந்துட்டு நான் வந்து அதாவது 2 வயசு 3 வயசுல குழந்தைங்க உள்ளவங்க வந்து வந்து சமைச்சு அவங்க பார்க்க முடியாது. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? அதாவது வந்து புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. குடி நீர் வேணும் மாமா உன்னை பார்த்தாலே. ஓகேங்க, எல்லாரும் காஃபி சாப்பிட்டுட்டு டின்னர் சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் லைவ்ல சந்தி.